வணக்கம் மாணவர்களே. கேட்போம், பொருளுணர்ந்து வாசிப்போம், வினாக்களுக்கு விடை கூறி பழகுவோம். இன்றைய தலைப்பு தென்னை. தென்னை மரம், coconut tree. தென்னை. தென்னை மரம் மிகவும் உயரமாக வளரும். தென்னையை தெங்கு என்றும் அழைப்பர். தென்னையின் இலையை தென்னோலை என அழைப்பர். தென்னையில் இருந்து இளநீர், தேங்காய், ஓலை போன்றவை பெறப்படும். தென்னோலையில் கிடுகு பின்னப்படும். தென்னோலை கிடுகு வேலியடைக்கவும் கூரை வேயவும் பயன்படும். தென்னோலையில் அழகுப் பொருட்களும் செய்வர். தென்னோலையின் குருத்தில் தோரணம் கட்டுவர். தேங்காயில் இருந்து தேங்காய் எண்ணெய் எடுக்கப்படும். தென்னையின் இளையதை தென்னங்கன்று என அழைப்பர். இதன் பூ பாளை எனப்படும். மீண்டும் வாசிப்போம்.
தென்னை. தென்னை மரம் மிகவும் உயரமாக வளரும். தென்னையை தெங்கு என்றும் அழைப்பர். தென்னையின் இலையைத் தென்னோலை என அழைப்பர். தென்னையில் இருந்து இளநீர், தேங்காய், ஓலை போன்றவை பெறப்படும். தென்னோலையில் கிடுகு பின்னப்படும். இது வேலி அடைக்கவும் கூரை வேயவும் பயன்படும். தென்னோலையில் அழகுப் பொருட்களும் செய்வர். தென்னோலையின் குருத்தில் தோரணம் கட்டுவர். தேங்காயில் இருந்து தேங்காய் எண்ணெய் எடுக்கப்படும். தென்னையின் இலையதைத் தென்னங்கன்று என அழைப்பர். இதன் பூ பாலை எனப்படும்.
வினா 1. தென்னையை வேறு எவ்வாறு அழைப்பர்?
தெங்கு. தென்னையை தெங்கு என்று அழைப்பர்.
வினா 2. தென்னையின் இலையை எவ்வாறு அழைப்பர்?
தென்னோலை. தென்னையின் இலையை தென்னோலை என்று அழைப்பர்.
வினா 3. தென்னையில் இருந்து எவை பெறப்படும்?
இளநீ, தேங்காய் ஓலை. தென்னையில் இருந்து இளநீ, தேங்காய் ஓலை என்பன பெறப்படும்.
வினா 4. தென்னோலை எதற்குப் பயன்படும்?
வேலி அடைக்கவும் கூரை வேயவும். தென்னோலை வேலி அடைக்கவும் கூரை வேயவும் பயன்படும்.
வினா 5. தென்னோலையின் குருத்தில் என்ன கட்டுவர்?
தோரணம். தென்னோலையின் குருத்தில் தோரணம் கட்டுவர்.
வினா 6. தென்னையின் இளையதை எவ்வாறு அழைப்பர்?
தென்னங்கன்று. தென்னையின் இலையதை தென்னங்கன்று என்று அழைப்பர்.
வினா 7. தென்னையின் பூ எவ்வாறு அழைக்கப்படும்?
பாலை. தென்னையின் பூ பாலை என்று அழைக்கப்படும்.
தென்னை மரம் மிகவும் உயரமாக வளரும். தென்னை மரம் means coconut tree. The coconut tree grows very tall. தென்னையை தெங்கு என்றும் அழைப்பர். The coconut tree is also called தெங்கு. தென்னையின் இலையை தென்னோலை என அழைப்பர். The leaf of the coconut tree is called தென்னோலை.
தென்னையிலிருந்து இளநீர், தேங்காய், ஓலை போன்றவை பெறப்படும். Coconut water, coconut and coconut leaves are obtained from the coconut tree. தென்னோலையில் கிடுகு பின்னப்படும். Coconut leaves are woven into கிடுகு. இது வேலி அடைக்கவும் கூரை வேயவும் பயன்படும். This is used for fencing and roofing. தோரணம் செய்யும் முறை.